வணக்கம். அரசுரிமையை ஏற்குமாறு கேட்டுக் கொண்ட பரதனை கட்டி அணைத்து இராமர், தர்ம நெறியிலிருந்து தவறாத நீ இப்படி பேசக்கூடாது. உன் தாயாரையும் இகழக்கூடாது. மனைவி மற்றும் தான் பெற்ற மகன்கள் ஆகியோரை எந்த வகையில் வேண்டுமானாலும் செலுத்தும் அதிகாரம் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. நமது தந்தை என்னை காட்டில் வசிக்குமாறு கட்டளையிட்டார். அவருடைய வார்த்தையை நான் நிறைவேற்ற வேண்டும். அவர் கூறியபடியே நீ அரசுரிமையை ஏற்க வேண்டும். அவரே நமக்கு முழுமையான அதிகாரி. மூவுலகங்களும் கிட்டுவதாக இருந்தாலும் அவருடைய சொல்லை நான் மீற மாட்டேன் என்று கூறினார். பரதனும் மற்றவர்களும் மனம் நொந்து போனார்கள். அன்று இரவு கழிந்தது. பொழுது விடிந்ததும் மந்தாகினி நதிக்கரைக்கு சென்று செய்ய வேண்டிய சடங்குகளை செய்துவிட்டு மீண்டும் ராமர் வசித்துக் கொண்டிருந்த இடத்துக்கு அனைவரும் திரும்பி வந்தனர். எல்லோரும் அமர்ந்த பிறகு பரதன் தனது வேண்டுகோளை மீண்டும் கூற ஆரம்பித்தார். என் தாயாருக்கு தசரத மன்னர் கொடுத்த வார்த்தையின்படி அவர் நடந்து கொண்டு விட்டார். ராஜ்யம் எனக்கு அளிக்கப்பட்டது. இப்பொழுது அதை நானே உங்களிடம் கொடுக்கிறேன். ஆகையால் நீங்கள் அதை ஏற்றுக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை. பெரும் வெள்ளத்தினால் உடைந்து போய்விட்ட அணை போல மன்னர் இல்லாமல் தவிக்கும் தேசத்தை உங்களால்தான் சரியான நிலைக்கு கொண்டு வர முடியும். குதிரையோடு கழுதையை ஒப்பிட முடியாது. கருடனோடு ஒரு சாதாரண பறவையை ஒப்பிட முடியாது. அதேபோல் உங்களோடு என்னை ஒப்பிட முடியாது. பிறரால் காப்பாற்றப்படுபவருக்கு துன்பமில்லை. பிறரை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்பவருக்கு இன்பமில்லை. நானும் மற்றவர்களும் உங்களால் காப்பாற்றப்படத்தக்கவர்கள். ஒரு மரத்தை வளர்க்கிற மனிதன் அது பழங்களை தராத போது ஏமாற்றம் அடைகிறான். உங்களுடைய முடிவு அப்படி அமைந்து விடக் கூடாது. திசையெங்கும் ஒளி பரப்பும் சூரியனைப் போல் சிம்மாசனத்தில் அமர்ந்து உங்களை நம்பியிருக்கும் எங்களையெல்லாம் காப்பாற்றுங்கள். பரதனுடைய சொற்கள் மேன்மை மிகுந்தவை என்றும் நன்மை பயக்கக்கூடியவை என்றும் அங்கே கூடியிருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ந்தார்கள். அப்போது ராமர் பரதனுக்கு பதில் கூறத் தொடங்கினார். தன்னுடைய இஷ்டத்துக்கு ஏற்ப நடப்பது என்ற வாய்ப்பு மனிதனுக்கில்லை. மனிதன் சுதந்திரமற்றவன். முன்பிறவியின் வினைப்பயன் அவனை அங்குமிங்கும் இழுக்கிறது. சேகரித்து வைக்கப்பட்டவை எல்லாம் அழிவையே முடிவாகக் கொண்டவை. எல்லா உயர்வுகளும் தாழ்வுகளையே முடிவாகக் கொண்டவை. சேர்க்கைகள் எல்லாம் பிரிவை முடிவாகக் கொண்டவை. மனிதனின் உயிரோ மரணத்தை முடிவாகக் கொண்டது. உறுதியான தூண்களை உடையதாக கட்டப்பட்ட வீடு காலப்போக்கில் பலவீனமடைந்து இடிந்து விழுகிறது. வலிமை பொருந்திய ஒரு மனிதன் காலப்போக்கில் வயோதிகம், மரணம் ஆகியவற்றை எய்தி அழிகிறான். கடலில் மிதக்கின்ற இரண்டு கட்டைகள் ஒரு நேரத்தில் ஒன்று சேர்கின்றன. சிறிது நேரம் அப்படி இணைந்து இருந்து விட்டு அவை பிரிந்து விடுகின்றன. அம்மாதிரியே மனைவி, மக்கள், உறவினர்கள், செல்வம் எல்லாம் ஒரு மனிதனுடன் சிறிது காலம் சேர்ந்திருந்து பிறகு பிரிந்து விடுகின்றன. முன்பிறவிகளின் வினைப் பயனை விலக்கிவிடும் சக்தி பெற்ற ஜீவராசி உலகில் எதுவுமில்லை. அப்படியிருக்க இறந்தவனுக்காக வருந்துவதால் எந்த ஒரு பயனும் உண்டாகப் போவதில்லை. பாதை தெரியாமல் நிற்கும் ஒரு மனிதன் வழியை அறிந்த ஒரு கூட்டம் செல்லும் போது தானும் அவர்களோடு சேர்ந்து பயணத்தை மேற்கொள்கிறார். அதேபோல் தந்தை, பாட்டன் என்று தலைமுறை தலைமுறையாக கடைப்பிடிக்கப்பட்டு வந்த நிரந்தரமான தர்ம நெறியையொட்டி நடப்பவர் பாதை தவறமாட்டார். இதையெல்லாம் சிந்திக்கும் பொழுது நற்கதியை அடையும் வழியை மேற்கொள்வதுதான் மனிதனின் கடமை என்பது புரிய வரும். பரதா, நமது தந்தையாகிய தசரத மன்னர் பெரும் புண்ணியங்களை செய்து நல்ல கதியை அடைந்திருக்கிறார். அவர் தன்னிடம் பணி புரிந்தவர்களை நன்கு காப்பாற்றினார். தன் தேச மக்களுக்கு பாதுகாப்பளித்தார். பெரும் தானங்களை செய்தார். தரும விதிமுறைகளை மீறாமல் நடந்தார். ஆகையால் அவர் சொர்க்கத்தை அடைந்தார் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி மேலுலகில் நற்கதி அடைந்து நல்லவர்களால் பாராட்டப்படுகிற அவரைப் பற்றி வருந்துவது கூடாது. மனித சரீரத்தை விட்டு தெய்வ பதவியை அவர் எய்தியிருக்கிறார். ஆகையால் நல்ல அறிவுடைய உன் போன்றவர் அவர் பொருட்டு துக்கமடையக் கூடாது. ராமர் மேலும் தொடர்ந்தார். தரும நெறி தவறாதவனே, நீ மீண்டும் அயோத்திக்குத்தான் செல்ல வேண்டும். அங்கே நீ ஆட்சி நடத்த வேண்டும். அதுதான் நமது தந்தையின் கட்டளை. நான் இங்கு காட்டில் வாழ வேண்டும். அதுவும் அவர் கட்டளை என்பதை நீ அறிவாய். அவருடைய கட்டளை உன்னாலும் சரி என்னாலும் சரி மீறத்தகாதது. மக்கள் நிரம்பிய அயோத்தி உனது ராஜ்யம். மிருகங்கள் கூடிய இந்த காடு எனது ராஜ்யம். நமது தந்தை நமக்களித்த இந்த பொறுப்புகளை தவறாமல் நடத்துவதுதான் நமது கடமை. இவ்வாறு பொருள் செறிந்த வார்த்தைகளை பேசிய ராமரை பார்த்து பரதன் பணிவுடன் பதில் கூறத் தொடங்கினார். எதிரிகளை வாட்டுபவரே, துக்கமோ மகிழ்ச்சியோ உங்களை ஒருபோதும் ஆட்டிப் படைக்காது. உயிரற்றவனை எந்த துன்பமும் தீண்டப் போவதில்லை. உயிருள்ள போதே அப்படி நடந்து கொள்ளும் அதிசயத்தன்மை படைத்தவர் நீர். எங்களையெல்லாம் வாட்டி எடுக்கிற மனத்துயரம் சகல ஜீவராசிகளின் ஆரம்பத்தையும் முடிவையும் முழுமையாக அறிந்த உங்களை தீண்டாது என்பது எனக்கு புரிந்தே இருக்கிறது. இவ்வாறு ராமரை போற்றி பேசிய பரதன் மேலும் சொன்னார். நான் நாட்டில் இல்லாத போது என் பொருட்டு என் தாயாரினால் செய்யப்பட்ட காரியம் என்னால் வெறுக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் என்னிடம் கருணை காட்ட வேண்டும். பெரும் பாவத்தை செய்துவிட்ட என் தாயாரை தரும நியாயத்துக்கு அஞ்சியே நான் கொல்லாமல் விட்டிருக்கிறேன். பல புண்ணிய காரியங்களை செய்தவரும் சிறப்பான யாகங்களை நடத்தியவரும் நன்றாக ஆட்சி புரிந்தவருமாகிய நமது தந்தையை பற்றி பலர் முன்னிலையில் குறை சொல்லி பேசுவது தகாது. ஆனால் தர்ம நெறிமுறைகளை நன்றாக அறிந்த ஒரு மனிதன் ஒரு பெண்ணை திருப்தி செய்வதற்காக இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாவ காரியத்தை செய்வாரா? அழிவு காலத்தை நெருங்கும் போது மனிதனின் புத்தி தடுமாறுகிறது என்கிற பழமொழி நமது தந்தையின் செயல் நிரூபிக்கிறது. எனது தாயார் கைகேயியின் கோபத்துக்கு அஞ்சியோ அல்லது அவளுடைய சாகசத்தில் மயங்கியோ நமது தந்தை செய்துவிட்ட தவறான செயலை திருத்தி அமைப்பது உங்களுடைய கடமை. தர்ம நெறி தவறிய தந்தையின் செயலை எந்த ஒரு மகன் திருத்தி முறையாக அமைக்கிறானோ அவனே நல்ல மகன் என்று கொண்டாடப்படுகிறான். ஆகையால் நமது தந்தை செய்துவிட்ட தவறை அப்படியே நிலைத்து இருக்குமாறு விட்டுவிடாமல் அதை சரி செய்வது உங்கள் பொறுப்பல்லவா?
நீங்கள் அவ்வாறு செய்தால்தான் இந்த நாடும் மக்களும் காப்பாற்றப்படுவார்கள். நானும் காப்பாற்றப்படுவேன். அது மட்டுமல்ல, எனது தாயார் கைகேயியும் கூட அப்போதுதான் காப்பாற்றப்படுவாள். காட்டுக்கும் சத்திரியருடைய கடமைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? சடைமுடிக்கும் அரச தர்மத்துக்கும் எந்த சம்பந்தம் இருக்கிறது? மக்களைக் காக்கும் கடமையை உதறிவிட்டு ஒரு மன்னன் மர உரியை ஏற்பதா? மக்களைக் காப்பாற்றுவதுதான் ஒரு சத்திரியரின் முதல் கடமை. அதற்கு மன்னனாக முடிசூட்டிக் கொள்வதுதான் ஒரே வழி. கண்ணெதிரே தெரியும் கடமையை உதறித் தள்ளிவிட்டு என்றோ ஒரு நாள் எங்கேயோ நற்கதியைத் தரும் என்கின்ற நிச்சயமற்ற வழிமுறையை மேற்கொள்வது தகாது. பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்கிற நான்கு நிலைகளில் இல்லறம்தான் மிக உயர்ந்தது என பெரியோர்கள் கூறியிருக்கிறார்களே. அப்படியிருக்க நீங்கள் அதை எப்படி உதறித்தள்ள முனைகிறீர்கள்? உங்களைவிட எல்லா விதத்திலும் நான் சிறியவன். அப்படியிருக்க நீங்கள் இருக்கும்போது நான் எப்படி ஆட்சியை மேற்கொள்ள முடியும்? வசிஷ்டர் முன்னிலையில் உங்களுக்கு முறைப்படி பட்டாபிஷேகம் நடக்கட்டும். அயோத்தி மக்களைக் காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். தீயவர்களை அழித்து நல்லோர்களைக் காப்பாற்றுங்கள். நீங்கள் அப்படி செய்தால்தான் எனது தாயாரின் பாவம் விலகும். நமது தந்தையின் தவறு மறையும். தனது பக்தர்களிடம் கருணை காட்டும் பரமசிவன் போல் நீங்கள் உங்கள் தொண்டராகிய என்னிடம் கருணை காட்ட வேண்டும். இந்த என்னுடைய வேண்டுகோளை மறுத்து நீங்கள் காட்டிலேயே இருக்கப் போவதாக தீர்மானித்து விட்டால் நானும் உங்களுக்கு பணி செய்து கொண்டு இங்கேயே இருப்பேன். இப்படி பரதன் மன்றாடிக் கேட்டுக் கொண்ட போது ராமர் தன்னுடைய முடிவை மாற்றிக் கொள்ளவில்லை. இதைப் பார்த்தபோது அங்கே சூழ்ந்திருந்தவர்கள் அனைவர் மனதிலும் அவருடைய மன உறுதியை நினைத்து பெருமிதமும், அவர் அயோத்திக்கு திரும்ப மறுக்கிறார் என்பதை நினைத்து துயரமும் ஒருசேரத் தோன்றின. கண்களில் நீர் வழிய அவர்கள் எல்லோரும் பரதனோடு சேர்ந்து கொண்டு அயோத்திக்கு திரும்புமாறு ராமரை வேண்டி நின்றார்கள். அப்போது ராமர், தசரதர் பெற்றெடுத்த கைகேயி மகனே, உனக்கு தகுந்த வார்த்தைகளைத்தான் நீ பேசினாய். ஆனால் சில விஷயங்களை நீ நினைத்துப் பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டு மேலே தொடர்ந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.